எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மலச்சிக்கல் சிறுநீரக பாதிப்பின் அறிகுறியாகவும் இருக்கலாம். ஒரு அதிர்ச்சி தகவல் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அறுபது வயதுக்கும் மேல் மலச்சிக்கலால் அவதிப்படுறவங்க பதிமூணு சதவீதத்தினரும் சிறுநீரக பாதிப்பு இருக்குது. இந்த இதே பிரச்சனையை மாறுபட்ட கோணத்துல பார்த்தாக்கா சிறுநீரகம் செயலிழந்தவங்கள ஐம்பது சதவீதத்துக்கு மேல மலச்சிக்கல் இருக்குது. வயிறு உப்பிசம், மயக்கம், இரத்த வாந்தி, இரத்த கசிவு, குடல் அடைப்பு, பெருங்குடலில் கட்டி ஏற்படுவது போன்ற அறிகுறிகள் இவங்களுக்கு இருக்கும். பரிசோதனை செய்து பார்த்தாங்கன்னா உடலில் உப்பு சத்து, சோடியம், பொட்டாசியம் போன்றவை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். உடலின் இரத்தத்தின் அளவு குறைதல், சிறுநீர் குறைவாக வெளியேறுதல், இரத்த கொதிப்பு அதிகமாக இருத்தல் போன்றவற்றோடு மலச்சிக்கல் இருந்தா இரத்த பரிசோதனை மற்றும் ஸ்கேன் மூலம் சிறுநீரகம் சரியா வேலை செய்யறதா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். உடலின் உப்புச்சத்தை சரியான அளவுல பராமரிக்கும் போது மலச்சிக்கல் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு வருவதும் அவசியம். நார்ச்சத்து அதிகம் உள்ள பீன்ஸ், அவரை போன்ற காய்களை உணவுல அதிகமா சேர்த்துக் கொள்வதன் மூலம் புரதம் மற்றும் உப்பை உப்பு அளவை உணவுல குறைப்பதன் மூலமும் கட்டுப்படுத்த முடியும். நோயாளியின் உடலில் உள்ள உப்புச்சத்தின் அளவை பொறுத்து மருத்துவர் ஆலோசனைப்படி தண்ணி குடிச்சிட்டு வரணும். இதனால மலச்சிக்கல் தானே ம இதனால மலச்சிக்கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவசியம் அலட்சியமா இருக்கக்கூடாது. ஓகேவா? மலச்சிக்கல் இருந்தாலும் அது சரியா நம்ம பார்க்கணும். இல்லைன்னா அது சிறுநீரகத்தோட பாதி சிறுநீர் பிரச்சனையோட பாதிப்பாகவும் இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.